குறிப்பா வாழ்க்கையில கெட்டு நொந்து ஒரு இடத்தை விட்டு வேற இடம் பெயர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த மாற்றத்தை தரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் வந்தே தீரும். பல நாடுகளுக்கு பல பேர் பயணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகளை எடுத்து அந்த தொழில் முறையில பெரிய வெற்றிகளை குவிக்க போகிறார்கள் இவர்கள்னே சொல்லலாம். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா பணமே தங்களை, காசே இல்லை, வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு நினைச்சவங்க கையிலலாம் கட்டுக்கட்டாக பணங்கள் புழங்கக்கூடிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி துளாராசிக்கு ரொம்ப முக்கியமா மூன்றாவது இடத்தை குரு பார்க்கறாரு. அந்த மூணாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகள் அத்தனையும் கை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல முயற்சி பண்ணி தோத்து போனவங்க அல்லது சில விஷயங்களை என்னால் முயற்சி பண்ண முடியலன்னு சொல்லி மன உளைச்சலா இருந்தவங்க எல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த ஒரு வருஷத்துல மே பதினொன்னுக்கு பிறகு நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்துல கண்ணை மூடிக்கிட்டு எதை வேணாலும் பண்ணலாம். எந்த ஜோதிடரையும் ஆலோசிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. புதுசா மண்ணு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்குங்க. ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணுமா, பண்ணுங்க. பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா, பெருசா செய்யுங்க. உங்க வாழ்க்கைக்கு எதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க செய்யறது நல்லது. குறிப்பா பிரிந்த நண்பர்கள் எல்லாமும் உள்ள வந்து சேருவாங்க. அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு குறிப்பா கடன் சுமைகள் எல்லாமும் சரியாகும்.